அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தங்குவதற்கு இந்த ஒரு வரியை மட்டும் எழுதி பர்சில் வையுங்கள், பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்கன்னா 3 பேர் வேலைக்கு போவாங்க, நல்லா கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து பணம் வந்து தங்கவே தங்காது. வர்ற பணம் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விரய செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து கையாள தெரியாமல் பணம் வந்து தனியாக செலவாயிட்டே இருக்கும். ஒரு 10,000 ஒரு 2,000 எடுத்து வைக்கலாம் அப்படின்னா கூட அப்போ தான் ஃபோன் ரிப்பேர் ஆகிடும், இல்லைன்னா அதுக்கு வண்டி பஞ்சர் ஆகிடும். இது மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராமல் வீண் விரய செலவுகள் ஆகி அந்த பணத்தை வந்து நம்ம சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்மளுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பணத்தடைகளை நீக்கி வீண் விரய செலவுகளை தடுத்து நம் கையில் பணத்தை தங்க வைப்பதற்கு ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாது, புதுசாக அவங்க பார்க்குறாங்க அப்படின்றப்போ அதுக்காக இந்த தெளிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அந்த மந்திரங்களுக்கு அவ்வளவு சக்திகள் உண்டு இல்லைங்களா? அதே மாதிரி ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான வேர்டுக்கு இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை அர்த்தம் தெரிந்தோ தெரியாமலோ சொன்னாலுமே அதற்குண்டான பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்மள நிறைய பேருக்கு வந்து நம்ம கையில் எப்பொழுதும் பணம் இருந்துகிட்டே இருக்கணும், லட்சக்கணக்கில் இல்லைன்னா கூட நம்ம தேவைக்காவது நம்மளுக்கு பணம் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கே நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு கூட பணம் இல்லாமல் நாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதி பாருங்க. அதே மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்கணும், பொருளாதார நிலை வந்து முன்னேறணும், எப்பவுமே நம்மக்கிட்ட வந்து பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் எழுதுங்க. அதுவும் இன்றைய நாளில் எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்றைய நாள் தேய்பிறை சஷ்டி வியாழக்கிழமையோடு வருது. பொதுவாக திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் குரு பகவானோடு சேர்த்து தான் அவர் நம்மளுக்கு அருள் புரிகிறார் இல்லைங்களா? அப்படி குரு பகவானுக்கு உகந்த நாளில் இந்த சஷ்டி வருவது ரொம்பவே சிறப்பான பலனுடையது. அதே மாதிரி இன்றைய நாளில் மைத்ரேய முகூர்த்தமும் நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் நாம் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதும் பொழுது நம்மளுக்கு நிச்சயம் குரு பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கும் நம்ம வந்து பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதற்கு இந்த குரு பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன அன்ருல் பேப்பர் இல்லைன்னா ஒரு A4 sheet வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. பச்சை நிறத்தில் எழுதக்கூடிய பேனாவாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி வாங்கிட்டு இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா, இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் எழுதணும். எத்தனை முறை எழுத வேண்டும் அப்படின்னா 21 முறை எழுதணும். அதுக்கு தான் நான் ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. அதில் வந்து bring price divine, bring price divine அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து 21 முறை எழுதி அந்த பேப்பர் அப்படியே மடித்து உங்கள் பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே இந்த சுவிட்ச் வேர்டை அந்த பேப்பரில் 21 முறை எழுதி அதை அப்படியே உள்ளே வச்சுருங்க. இது நீங்கள் வந்து பணப்பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னெல்லாம் கேட்பீங்க. தாராளமாக வைக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் அன்றாடம் வந்து ஆஃபீஸ் போகிறீங்க, இல்லை ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பர்ஸு ஹேண்ட்பேக்கில் வந்து நீங்கள் வந்து இதை எழுதி நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி வைக்கிற அந்த இடத்தில் பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எப்படி பார்த்தாலும் உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் கூட இல்லாமல், ரொம்ப ஒரு சிலர்லாம் மாத கடைசியில் 100 ரூபாய் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. லிஃப்ட்டு கேட்டு கூட ஆஃபீஸுக்கு போகக்கூடியவர்களை எல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அப்போது அந்த மாதிரி அந்த மாத கடைசியில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை எழுதி, இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை எழுதி வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதற்கு தேவையானது நம்பிக்கையோடு நாம் செய்யணும். எப்பவுமே நம்மளுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடியது. நம்பிக்கை இல்லாமல் பணம் வரும்னு சொல்கிறாங்க, எழுதி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் எந்த பலனுமே கிடைக்காது. இந்த சுவிட்ச் வேர்டை நான் எழுதி வைக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள். பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நாம் நம்மளுடைய சேனலில் இந்த மணி அட்ராக்ஷனுக்காக ஏஞ்சல் நம்பர்ஸ், சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நிறைய பதிவு போட்டுட்டு வரோம். அதில் நிறைய பேர் வந்து ஒரு சகோதரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க, நான் இதை 11 முறை இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி வச்சிருந்தம்மா, எனக்கு வந்து 1 lakh பணம் கிடச்சிருச்சு அடுத்த ஒரு அரை மணி நேரத்திலேயே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அந்த கமெண்ட்டை கூட ஷேர் பண்ணி ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதை கூட பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி உங்கள் பர்ஸில் வச்சு பாருங்கள். 21 முறை எழுதணும். க்ரீன் கலர் பேனாவால் எழுதணும். நம்பிக்கையோடு எழுதணும். இது எழுதி வச்சா கண்டிப்பாக எனக்கு பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் என்கிட்ட அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் எழுதணும். இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. யார் வேணாலும் எழுதலாம். இது ஒரு மந்திர சொற்களோ பூஜைகளோ வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அதனால் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் எழுதி வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் பரவாயில்லை, இதை எழுதி உங்கள் பர்ஸில் வைக்கலாம். இது பூஜை அறையிலையோ கோவில்லையோ இல்லை ஒரு மந்திரங்களோ செய்யக்கூடியது எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அதனால் இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இதை யார் வேண்டுமானாலும் பண தேவைகள் இருக்கக்கூடியவர்கள், பணம் தங்கணும், வீண் விரைய செலவு ஆகக்கூடாது, பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இதை வந்து நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை எழுதி உங்கள் பர்ஸில் வைங்க. இது வந்து ஒரு 10 ரூபாய் செலவு இல்லாமல் செய்யக்கூடியது தான். இது மூட நம்பிக்கை. இதை எழுதி வச்சுட்டா பணம் கிடச்சிரும்னா ஏன் வேலைக்கு போகணும், எதுக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் அப்படி சொல்ல வரலைங்க. நீங்கள் வேலைக்கு போகணும், செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, எல்லாரும் பணக்காரங்களாக இருக்கிறாங்களா? இல்லை இல்லை. அதெல்லாம் எதனால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றதும் கடவுளினுடைய அனுகிரகமும் இருக்கணும். அப்போதான் அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியும், சாதிக்க முடியும். அதனால் இந்த மாதிரி ஒரு சூட்சுமமான பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்குண்டான பணமாவது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.